NOWADAYS KITCHEN. Thattu vadai ready. ஏம்மா வெளியே போயிட்டு இருந்து ஏதாவது வாங்கிட்டு இருந்தியா?
ஒன்றும் வாங்கிட்டு வரல, ஆனால் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன்.
நீங்க என்ன கேக்குறீங்களோ நான் கொடுக்குறேன். அப்படியா? கண்டிப்பா.
நடங்க நடங்க, என்ன ரெடி பண்ணிருக்கீங்க? நான் வந்துடுறேன்.
வா வா பார்க்கலாம் வா.
என்ன ஏதோ ரெடி பண்ணிருக்கேன்னா வெறும் சட்டியை வச்சிருக்கேன்.
ரெடி பண்ணத்தான் போகிறோம் வா, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ரெடி பண்ணுறோம்.
ரைட்ரா.
தட்டு வடை பண்ணுறக்கு நான் 2 கப் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன்.
இதில் ஒரு ஹாட்டு போட்டுக்கலாம்.
அதுக்கு அரை கப் பொட்டுக்கடலை அரைச்சி சளிச்சு எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்திக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் 3 பல் பூண்டு, 3 வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்தி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது NOWADAYS KITCHEN. செலவே இல்லாத மைக் ஸ்டாண்ட்.
அம்மா இது என்ன சட்டுகத்தில் மைக்க மாட்டி வச்சிருக்கிற?
இதுதாம்மா ட்ரெண்டு, அதனால நம்மளும் அதை ஃபாலோ பண்ணுறோம்.
சூப்பர். இந்த சட்டகத்துலேயும் 4 சாட் சத்துனா சரியா இருக்கும்.
நம்ம செய்ய போகிறோம்னு சொல்லிட்டோம், ஆனால் நம்ம செய்ய மாட்டோம், சும்மா வேடிக்கை மட்டும் பார்ப்போம்.
இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிருக்கேன். இது கூட சேர்த்திக்கலாம். வரமிளகாய்க்கு பதிலாக மிளகாத்தூள் கூட சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிறேன். இப்போ 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன், இது கூடவே சேர்த்திப்போம். இப்போ ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்தி கலந்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தி கலந்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ பண்ண அளப்பறையில் பெருங்காயத்தூள் மறந்தாச்சு.
நல்லா பிசைங்க, முறுக்கு அப்படியே நல்லா மொறு மொறுன்னு வரணும்.
தட்டைக்கு மாவு ரெடியாக இருக்குது. நீ தட்டை சுட ஆரம்பிச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இது மாதிரி ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு டம்ளர் வச்சு இப்படி அழுத்திக்கலாம். இது மாதிரி ஒவ்வொரு தட்டையாக ரெடி பண்ணிக்கலாம்.
வழியாக செஃப் ஆகிவிட்டோம்.
தட்டையெல்லாம் நல்லா தட்டி கொடுத்தா அப்படி அப்படியே சீக்கிரமாக நம்மளும் சுட்டு எடுத்துட்டோம்.
எப்படி? This is called smart work. பா, ஒரே ஸ்வெட்டிங்.
இதுக்கே வா, இப்போ எண்ணெயில் நின்றுட்டு இருக்கிற நான் என்ன சொல்றது?
சரி சரி, சுடுங்க சுடுங்க.
நம்ம தட்டைகளை எல்லாம் இப்படி ஒரு கரண்டியால் எடுத்துக்கலாம். கலகலன்னு இப்படி சத்தம் கேட்கணும்.
ஓ, தட்டை வடை ரெடி.
இது மொறுன்னு இருக்கு.
சம்பவம் ரெடி. இன்னைக்கு செஞ்ச தட்டை சூப்பராக வந்திருக்குது. உடைக்கும் போதே சத்தம் சத்தம் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. நொறுக்கி காட்டுறேன். நல்லா மொறு மொறு நல்லா வெந்திருக்குது. தட்டை ரெடி. சாப்பிட்டு பாரு.
தட்டை முறுக்கு நானும் வந்து கூட ஹெல்ப் பண்ணியிருக்கேன். டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
தட்டி கொடுத்ததுதான் ஹெல்ப்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
இதே மாதிரி தட்டு வடையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருங்க.